Indraiya News Channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நாம் இன்றைய வீடியோ செய்தியில் பார்க்க உள்ளது நமது நாடு வாங்க உள்ள எம்கியூ நைன் பி என்ற ஆளில்லா விமானம் எவ்வகையில் பயன்படுத்தப்படுகிறது என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். நண்பர்களே, பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு வழங்கப்பட உள்ள Brahmos ஏவுகணைகள் எவ்வாறு பிலிப்பைன்ஸ் பயன்படுத்த உள்ளது என்பதனையும் நாம் இந்த வீடியோ செய்தியில் பார்க்கலாம். நண்பர்களே நண்பர்களே ஜெர்மனி நமக்கு மிக மிக லேட்டஸ்டான Submarine, மிக மிக லேட்டஸ்டான நீர்மூழ்கி கப்பல்களை தயாரிப்பதற்காக அனைத்து தொழில்நுட்பங்களை வழங்குவதற்கு தயாராக உள்ளது. இது சம்பந்தமான ஒப்பந்தங்கள் தற்போது கையெழுத்தாகும் என தெரிகிறது. நண்பர்களே, இது போன்ற செய்திகளை நாம் Indraiya News வீடியோ செய்தியில் பார்க்கலாம். வாருங்கள் நண்பர்களே, வீடியோக்கள் செல்லலாம். நண்பர்களே, தற்காலங்களில் ஒவ்வொரு நாடும் தனது நாட்டின் மீது தனது எதிர் நாடு படையெடுக்கக்கூடும் என்ற ஒரு நோக்கத்தில் அனைத்து நாடுகளுமே தனது இராணுவத்தின் பலத்தை கூட்டி வருகின்றன. நண்பர்களே, தற்கால போர்களில் ட்ரோன்கள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பதனை நமது Indraiya News சேனல் நண்பர்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். நண்பர்களே, ஏர்ஃபோர்ஸ் பயன்படுத்தக்கூடிய இந்த விமானங்களை தவிர கப்பல் படையை முக்கியமான ரஷ்யா, சைனா மற்றும் யுஎஸ் தனது கப்பற்படையை அதிக அளவில் வலுப்படுத்தி வருகின்றன. நண்பர்களே, உங்களுக்கு நன்கு தெரியும், சீனா தனது கப்பற்படையை உலகத்திலேயே நம்பர் ஒன் கப்பற்படையாக வைத்துள்ளது என்பதனை நமது Indraiya News சேனல் நண்பர்கள் அறிந்திருப்பீர்கள். அதே போன்று நண்பர்களே, ரஷ்யா கடந்த பல ஆண்டுகளாக இந்த சப்மரைன்களை தயாரிப்பதில் அதிக அளவில் ஈடுபட்டு அது அதிகமான சப்மரைன்களை, நீர்மூழ்கி கப்பல்களை கொண்ட ஒரு நாடாக ரஷ்யா விளங்கி வருகிறது. நண்பர்களே, அதற்கு ஈக்குவலாக சீனா நாடும் அதிக அளவில் சப்மரைன்களை தயாரித்து அவை ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு நீர்மூழ்கி கப்பலுக்கு மேலாக அந்த நாடு வைத்துள்ளது. அதேபோன்று அமெரிக்காவும் தனது நாட்டின் கப்பற்படையை வலுப்படுத்தும் வகையில் நீர்மூழ்கி கப்பல்களை அதிக அளவில் தயாரித்து வருகிறது. ஆனால் நீர்மூழ்கி கப்பல்கள் அதிகமாக உள்ள நாடு முதலில் ரஷ்யா என்று நாம் கூறலாம், அதற்கு அடுத்தபடியாக சீனா, மூன்றாவது அமெரிக்கா என்று கூறலாம். நண்பர்களே, ஒரு நாடு அடுத்த நாட்டின் மீது அணுகுண்டு ஏவக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த நேரத்தில் எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு முக்கியமாக பயன்படக்கூடியது இந்த நீர்மூழ்கி கப்பல்கள். நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து சாதாரண மிசைல்கள் மற்றும் அணுகுண்டு தாங்கி செல்லக்கூடிய மிசைல்கள் என எதிர் தாக்குதல்களை நடத்துவதற்கு இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் தான் பெருமளவில் பயன்படக்கூடும். நண்பர்களே, நீர்மூழ்கி கப்பல்கள் எதிர்நாடுகளுக்கு தெரியாமல் அவை மறைந்து சென்று கடலுக்கு அடியிலேயே சென்று எதிர்நாட்டின் இலக்கினை ஆராய்ந்து நீருக்கு அடியிலிருந்து ஏவுகணைகள் மற்றும் அணுகுண்டுகள் உள்ள ஏவுகணைகள் போன்றவற்றை செலுத்தி அவை தாக்கி அழிப்பதற்கு இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் பெருமளவில் பயன்படுகின்றன. இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் கடலுக்கு அடியில் இருப்பது எதிர்நாடுகளுக்கு தெரியாத வண்ணம் இவை செயலாற்றி கொண்டிருக்கும். இருப்பினும் தற்காலங்களில் அனைத்து நாடுகளுமே இந்த நீர்மூழ்கி கப்பல்களை அறிந்து அவற்றை தாக்குவதற்கு தேவையான தொழில்நுட்பங்களையும் அவை கண்டறிந்து விட்டன நண்பர்களே. ஆகவே அவை கண்டறிந்து இந்த நீர்மூழ்கி கப்பல்களை தாக்குவதற்கு முன்பாகவே அந்த தாக்க வரக்கூடிய இலக்கினை நாம் கண்டறிந்து தாக்க வேண்டும். அப்போதுதான் இந்த நீர்மூழ்கி கப்பல்களையும் தற்காலங்களில் நாம் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும் நண்பர்களே. நமது இந்தியா நமது கடற்படை பாதுகாப்பதற்காக சுமார் இருபத்தி நான்கு எண்கள் நீர்மூழ்கி கப்பல்கள் தேவைப்படுகின்றன என நமது கப்பற்படை தெரிவித்து வருகிறது. ஆனால் தற்போது நம்மிடம் பதினாறு எண்கள் தான் நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. இவற்றில் ஆறு எண்கள் தற்போது கடந்த ஒரு இரண்டு ஆண்டுகளாக தயாரிக்கப்பட்டு தற்போது நமது கடற்படையால் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆக மீதி உள்ள நீர்மூழ்கி கப்பல்கள் எல்லாம் மிக மிக பழமையானவை. ஆகவே அவற்றையும் நாம் நமது கப்பற்படை சர்வீஸிலிருந்து அவற்றை நீக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உள்ளது நண்பர்களே. ஆகவே நமது இந்திய கப்பற்படை உடனடியாக நீர்மூழ்கி கப்பல்கள் தேவை என்ற ஒரு நோக்கத்தில் ஸ்பெயின், பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகளிடம் எந்த நாடுகளிடமிருந்து நாம் அடுத்த நீர்மூழ்கி கப்பல்களை வாங்கலாம் என்று நமது இந்திய அரசு யோசித்து கொண்டு வருகையில், பிரான்ஸ் நாட்டிலிருந்து அந்த கல்வாரி கிளாஸ் சப்மரீன்களை ஏற்கனவே நாம் நாம் ஆறு எண்களை பிரான்ஸ் நாட்டு உதவியுடன் தயாரித்து நமது கப்பற்படையில் தற்போது பயன்படுத்தி வருகிறோம். அவைதான் அந்த ஆறு எண்கள் புதிதாக தற்போது கப்பற்படையில் சேர்க்கப்பட்ட நீர்மூழ்கி கப்பல்கள். ஆகவே இதே போன்று சற்று கூடுதலான தொழில்நுட்பங்களோடு மீண்டும் மூன்று எண்கள் தயாரிப்பதற்கு பிரான்ஸ் நாட்டுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டு அவை தற்போது தயாரிப்பு பணி தொடங்க உள்ளது நண்பர்களே. இதற்கு மேலாக மீண்டும் ஆறு எண்கள் நமக்கு நீர்மூழ்கி கப்பல்கள் வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு ஸ்பெயின் நாடு மற்றும் பிரிட்டன் போன்ற நாடுகளுடனும் ஜெர்மனி நாட்டுடனும் நமது அரசு பல விதங்களில் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வந்தது நண்பர்களே. தற்போது நேற்றைய முன்தினம், அதாவது புதன்கிழமை ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஜெர்மனி நாட்டிலிருந்து அதன் டிஃபென்ஸ் மினிஸ்டர் திரு போரிஸ் அவர்கள் நமது இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். அவருடன் அந்த நாட்டின் சேர்ந்த முக்கியமான அதிகாரிகளும் வந்துள்ளார் நண்பர்களே. நம்ம நாட்டிற்கு புதிய வகை ஹெச்டிடபிள்யூ இரநூத்தி பன்னெண்டு ஏ என்று சொல்லக்கூடிய H D W two one two A என்று சொல்லக்கூடிய புதிய வகை நீர்மூழ்கி கப்பல்களை இந்தியாவிற்கு தருவதற்காகவும் முழு தொழில்நுட்பத்தையும் இந்தியாவிற்கு மாற்றம் செய்யும் வகையிலும் நமது இந்திய அரசை சேர்ந்த நிறுவனமான மசகான் டாக் ஷிப்பில்டர்ஸ் லிமிடெட் என்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய் ஒப்பந்தம் செய்து கொள்ளவும் ஜெர்மனி நாட்டின் டிஃபென்ஸ் மினிஸ்டர் தற்போது இந்தியா வந்துள்ளார் நண்பர்களே. ஆகவே ஆறு எண்கள் S D W two one two A என்று சொல்லக்கூடிய இந்த வகை சப்மரைன்களை ஆறு எண்கள் இந்தியாவில் நமது இந்திய நாட்டு நிறுவனத்தால் தயாரிக்கப்படுவதற்காக ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ளன நண்பர்களே. இந்த சப்மரைனின் மிக மிக முக்கியமான தொழில்நுட்பம், புதிய தொழில்நுட்பம் என்னவென்றால், இது இண்டிபெண்டன்ட் ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டம் என்ற அடிப்படையில் இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் இயங்கும். இந்த வகை நீர்மூழ்கி கப்பல்கள் வேண்டுமென இந்திய அரசு பல ஆண்டுகளாக இந்த ஷிப் பில்டர்ஸ் நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அதாவது நண்பர்களே, இவை கன்வென்ஷனல் டீசல் எலக்ட்ரிக் Submarine என்று கூறுவார்கள். தற்காலத்தில் டீசல் மூலம் எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி செய்யப்பட்டு அதன் மூலம் இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் இயக்கப்படும். இவை டீசல் மூலம் இயக்கப்படுவதால் இவை இந்த என்ஜின்கள் அடிக்கடி பழுதாகாமல் நல்லபடியாக இயங்குவதற்காக இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் காற்றினை உள்வாங்குவதற்காக அடிக்கடி மேலே வரக்கூடிய ஒரு கட்டாயம் உள்ளது. அவ்வாறு மேலே அடிக்கடி வரும்போது எதிர் நாடுகள் நமது Submarine எங்கே தற்போது வந்து கொண்டிருக்கிறது என்பதை எளிதாக கண்டறியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இவற்றை தடுப்பதற்காக Air indipendent propulsion system என்று கூறுவார்கள். அல்ல, அதாவது நீர்மூழ்கி கப்பல்களிலேயே அவை நீருக்கு அடியிலேயே இருக்கும்போது ஆக்சிஜன் உற்பத்தி செய்யப்பட்டு இந்த என்ஜின்களுக்கு ஆக்சிஜன் வழங்கப்படும். ஆகவே இந்த ஆக்சிஜனை நீர்மூழ்கி கப்பல்களில் உள்ள என்ஜின்கள் இந்த ஆக்சிஜனை பயன்படுத்தி அவை வெகு நாட்கள் நீருக்கடியிலே இருக்க முடியும். அடிக்கடி அவை மேலே வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது நண்பர்களே. ஸோ இந்த தொழில்நுட்பத்தை ஜெர்மனி நாடு நமக்கு தருவதாக ஒத்துக்கொண்டுள்ள நண்பர்களே. இந்த S D W two one two A என்று சொல்லக்கூடிய இந்த நீர்மூழ்கி கப்பல்களில் இண்டிபெண்டன்ட் ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டம் வைத்து தருவதாக அந்த நாடு ஒத்துக்கொண்டுள்ளது. இந்த இண்டிபெண்டன்ட் ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தை நம்ம இந்தியாவும் ஏற்கனவே கண்டுபிடித்து அவை ஏற்கனவே உள்ள நமது நீர்மூழ்கி கப்பல்களை பயன்படுத்துவதற்காக அவற்றை மேம்படுத்தி வருகின்றன நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இவற்றில் I D A S என்று சொல்லக்கூடிய ஒரு மிசைல் புதிதாக ஜெர்மனியால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது டெஸ்டில் தான் உள்ளது. அந்த மிசைலையும் மிக மிக லேட்டஸ்டான டெக்னாலஜி உள்ள அந்த மிசைலையும் நமக்கு இந்த நீர்மூழ்கி கப்பல்களோடு சேர்த்து தருவதாக ஜெர்மனி அரசு ஒத்துக்கொண்டுள்ள நண்பர்களே. I D A S என்றால் Interactive Defence and Attack System Submarines என்று கூறுவார்கள். அதாவது சப்மரைன்களை பாதுகாப்பதற்காக இந்த மிசைல் சிஸ்டம் பயன்படுத்தப்படுகிறது நண்பர்களே. எப்படி பாதுகாக்கப்படும் என்றால், நாம் ஏற்கனவே சற்று முன்னர் கூறினோம், நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிந்து அழிப்பதற்காக கடல் மேற்பரப்பில் உள்ள கப்பல்கள் அல்லது நீர்மூழ்கி கப்பல்கள் அல்லது விமானங்கள் அல்லது ஹெலிகாப்டர்கள் ஆகியவற்றில் பல வகையான சென்சார்களை பயன்படுத்தி நீர்மூழ்கி கப்பல்கள் எங்கு வந்து கொண்டு இருக்கின்றன, எவ்வளவுக்கு அடியில் உள்ளன, எந்த வகையான நீர்மூழ்கி கப்பல்கள், அவற்றில் என்னென்ன ஆயுதங்கள் உள்ளன என்பதையெல்லாம் இந்த ரேடார் சென்சார் மூலம் கண்டறிந்து அவற்றை தாக்குவதற்கான தொழில்நுட்பங்கள் தற்போது முக்கியமான நாடுகள் பயன்படுத்தி வருகின்றன நண்பர்கள். ஆகவே அந்த மாதிரியான தாக்குதலை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலம் தாக்கக்கூடிய அந்த தாக்குதலை எதிர்த்து தாக்குவதற்காக ஆன்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் உள்ள இந்த I D A S, interactive defence and attack system of submarines என்று சொல்லக்கூடிய இந்த புதிய தொழில்நுட்பத்தை ஜெர்மனி அரசு கண்டுபிடித்துள்ளது. அது ஜெர்மனியிலும் சோதனையில் தான் உள்ளது. இருப்பினும் அந்த சோதனை முடிந்தவுடன் முதன் முதலாக நமது இந்தியா வாங்க உள்ள இந்த S D W two one two A என்று சொல்லக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பல்களில் இந்த ஹைலி ஹை எஜ் டெக்னாலஜி உள்ள மிசைல்களையும் நமக்கு வழங்குவதற்கு ஜெர்மனி அரசு ஒத்துக்கொண்டுள்ளது. இந்த I D A S என்று சொல்லக்கூடிய இந்த மிசைலில் இன்ஃப்ராரெட் ஹோமிங் என்று சொல்லக்கூடிய ஒரு சிஸ்டம் இருக்கும் நண்பர்களே. அதாவது எதிரி வரக்கூடிய எதிரி விமானங்கள் அல்லது எதிரி நாட்டு கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் அல்லது ஹெலிகாப்டர்கள் நமது நீர்மூழ்கி கப்பல்களை தாக்க வரும்போது இந்த கடலுக்கு அடியில் உள்ள நமது நீர்மூழ்கி கப்பல்களில் டர்பிடோ டியூபில் பொருத்தப்பட்டுள்ள இந்த I D A S என்று சொல்லக்கூடிய மிசைலானது இன்ஃப்ராரெட் ஹோமிங் மூலம் எதிர்நாட்டு விமானங்கள் அல்லது கப்பல்கள் அல்லது சப்மரைன்கள் அல்லது ஹெலிகாப்டர்கள் நமது நீர்மூழ்கி கப்பலை தாக்க வரும்போது அவற்றை கண்டுபிடித்து அவை அவை எவ்வளவு தொலைவில் உள்ளன, எந்த வேகத்தில் உள்ள வந்து கொண்டிருக்கின்றன, அவை எந்த வகையான தாக்குதல் ஆயுதங்கள், அவற்றில் என்னென்ன உள்ளன என்பதையெல்லாம் மிக விரைவில் கண்டுபிடித்து அந்த நீர்மூழ்கி கப்பலை இயக்குவதற்கு வேண்டிய அனைத்து தகவல்களையும் கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் இந்த I D A S என்று சொல்லக்கூடிய அந்த மிசைலானது உடனடியாக பறந்து சென்று அந்த இலக்கினை தாக்கும் வகையில் அனைத்து வகையான விவரங்களையும் இந்த நீர்மூழ்கி கப்பலை இயக்க இயக்குவதற்கு கொடுத்து கொண்டிருக்கும் நண்பர்களே. உலகத்திலே இது முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள I D A S என்ற ஒரு சிஸ்டம் நமது இந்திய நாட்டிற்கு ஜெர்மனி அரசு வழங்கியுள்ளது நண்பர்களே. நண்பர்களே, ஜெர்மனி நாட்டின் சான்சலர் என்ன கூறுகிறார் என்றால், இந்திய அரசு பல வருடங்களாக ரஷ்யாவிடமிருந்து தனது இராணுவத்திற்கு தேவையான அனைத்து ஆயுதங்களும் வந்து வாங்கி கொண்டிருந்தன. தற்போது உக்ரைனின் போருக்கு அப்புறம் அது தற்போது நமது ஐரோப்பிய நாடுகளையும் மேற்கத்திய நாடுகளையும் நேட்டோ நாடுகளையும் அது சார்ந்து உள்ளது. ரஷ்யாவிலிருந்து தற்போது அதிக தொலைவில் அது விலகி வந்துள்ளது. ஆகவே ஐரோப்பிய நாடுகளும் மற்ற நாடுகளும் இந்தியாவிற்கு அதிகப்படியாக உதவி செய்ய வேண்டும். இந்திய நாடு கேட்கக்கூடிய அனைத்து தொழில்நுட்பங்களையும் நாம் கொடுத்து உதவ வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நாம் சீனாவை இந்த இந்தோ பசிபிக் பெருங்கடல் பகுதியில் நாம் எதிர்த்து நிற்க முடியும் என்ற ஒரு கருத்தை ஜெர்மன் நாட்டின் சான்சலர் அவர்கள் தெரிவித்துள்ளார் நண்பர்களே. இதன் பொருட்டு தான் ஜெர்மனியின் டிஃபென்ஸ் மினிஸ்டரும் தனது முக்கியமான அதிகாரிகளுடன் இந்தியா தற்போது வந்துள்ளார். இந்த ஒப்பந்தம் விரைவில் நமது இந்திய அரசு நிறுவனமான மசகான் டாக் ஷிப்பில்டர்ஸ் லிமிடெட் என்ற நிறுவ நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டு இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் தயாரிக்கும் பணி மிக விரைவில் நடக்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. இந்த நீர்மூழ்கி கப்பல்களை வாங்கிவிட்டால் நமது இந்திய கப்பற்படையின் தரம், அதன் தாக்குதல் திறன் ஆகியன அனைத்துமே அதிக அளவில் உயரும் என்று தெரிகிறது நண்பர்களே.
நண்பர்களே, நமது நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு Brahmos ஏவுகணை பற்றி நமது Indraiya News channel நண்பர்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நண்பர்களே, முதல் முதலாக நாம் Brahmos ஏவுகணையை பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்ய உள்ளோம். இதுக்கான ஒப்பந்தங்கள் எல்லாம் ஏற்கனவே செய்யப்பட்டு அந்நாட்டிலிருந்து இந்த மிசைலுக்கு தேவையான தொகை பிலிப்பைன்ஸ் நாட்டிலிருந்து பெறப்பட்டு தற்போது இனியும் ஒரு அல்லது இரண்டு மாதங்களில் பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு Brahmos ஏவுகணைகள் அனுப்பப்படக்கூடும் என்று தெரிகிறது நண்பர்களே. இது சற்று தாமதமாகும் என்று தெரிகிறது. ஏனென்றால் பிலிப்பைன்ஸ் நாட்டின் காலநிலை சற்று மோசமாக உள்ளது. அங்கு தொடர்ந்து அதிகமான மழை பெய்து கொண்டிருப்பதால் இந்த Brahmos மிசைல்களை ஏவுவதற்கு தேவையான ஏவுதளங்களை அமைப்பதில் அங்கு சற்று தொய்வு நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஆகவே இனியும் ஒரு மாதம் இந்த மிசைல்களை அங்கு அனுப்புவதற்கு தாமதமாகலாம் என தெரிகிறது நண்பர்களே. இந்த Brahmos ஏவுகணை இந்தியா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் சேர்ந்து தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்பம் என்பது நம்ம Indraiya News channel நண்பர்கள் நன்கு அறிவீர்கள். இந்த மிசைலில் உள்ள என்ஜின் ரஷ்யா வழங்குகிறது. மற்றபடியான இதில் உள்ள சென்சார்கள் மற்றும் ட்ராக்கிங் சிஸ்டம் ஆகியன நமது இந்திய வல்லுநர்களால் அவை வடிவமைக்கப்பட்டு இந்த மிசைல் தயாரிக்கப்படுகிறது நண்பர்களே. உலகத்திலே இந்த மிசைலை தடுத்து நிறுத்துவதற்கு வேற எந்த விதமான மிசைலும் இல்லை, எந்த விதமான டிட்டரண்ட் சிஸ்டமும் இல்லை என்று கூறி வருகிறார்கள். அந்த அளவுக்கு நமது Brahmos மிசைலானது மிக சக்தி வாய்ந்தது என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும் நண்பர்களே. தென்சீன கடல் பகுதியில் பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கும் சீனாவிற்கும் இடையே அடிக்கடி தகராறு நடந்து வருகிறது. பிலிப்பைன்ஸ் நாட்டு கப்பல்களை தாக்குவது போன்ற செயல்கள் எல்லாம் சீன அரசு ஈடுபட்டு வருகிறது என்பதை நமது Indraiya News சேனல் வீடியோக்களில் ஏற்கனவே நாம் விவரம் தெரிவித்துள்ளோம் நண்பர்களே. அதாவது இரண்டாம் உலகப் போரில் பழுதடைந்த கப்பல் ஒன்றினை பிலிப்பைன்ஸ் நாடு பராமரித்து வருகிறது. அங்கு ஒரு அவுட் போஸ்ட் அமைத்து பிலிப்பைன்ஸ் நாட்டு வீரர்கள் அந்த கப்பலை பாதுகாத்து வருகிறார்கள். அங்கு சென்று வரும்போதெல்லாம் அது எங்கள் பகுதி என்று கூறிக்கொண்டு சீன அரசு பிலிப்பைன்ஸ் நாட்டு கப்பற்படை வீரர்களை தாக்கி வருகிறார்கள். அவர்கள் செல்லக்கூடிய வெசல்களையும் தாக்கி வருகிறார்கள் என்பதை நமது Indraiya News சேனல் வீடியோவில் ஏற்கனவே நாம் தெரிவித்துள்ளோம் நண்பர்கள். சீனா இவ்வாறு தகராறு செய்வதால் சீனாவிலிருந்து வரக்கூடிய தாக்குதலை சமாளிப்பதற்காக பிலிப்பைன்ஸ் நாடு நம்மிடமிருந்து Brahmos ஏவுகணையை வாங்கியுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலியாவும் யுஎஸும் சேர்ந்து பிலிப்பைன்ஸ் நாட்டுடன் சேர்ந்து அங்கு போர் ஒத்திகை நடத்தி வருகின்றன. சீன அரசு பிலிப்பைன்ஸ் மீது மிக அதிக அளவில் கோபம் கொண்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் நமது இந்திய அரசு பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு இந்த Brahmos ஏவுகணையை வழங்கியதால் இந்தியாவின் மீதும் அதிக அளவில் வருத்தத்தில் உள்ளது சீனா. இவ்வாறு தென்சீன கடற்பகுதியில் சம்மதமில்லா சம்மதப்படாத மூன்றாவது நாடான இந்தியா இவ்வாறு தனது எதிரியான பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு மிசைலை வழங்குவது இந்த தென்சீன கடல் பகுதியில் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. இது இந்தியாவின் வேண்டாத செயல் என சீனாவின் பத்திரிகையில் தெரிவிக்கின்ற நண்பர்களே. நண்பர்களே, பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு ஆயுதம் வழங்குவதால் சீனா கோபப்படுவது தேவையற்ற செயல் நண்பர்களே. பாகிஸ்தானிற்கு கடந்த நாற்பது ஆண்டுகளாக சீனா ஆயுதங்கள் வழங்கி வருகிறது, அதை தூண்டிவிட்டும் வருகிறது. இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்துவதற்கும் தீவிரவாதிகளை அனுப்புவதற்கும் உதவி செய்து வருகிறது சீன அரசு. ஆகவே சீனா செய்வதெல்லாம் சரி, இந்தியா செய்வது தவறு என்று சீனா சொல்லி வருவதை எந்த நாடும் உலகத்தில் ஏற்றுக்கொள்ளாது இல்லையா நண்பர்களே? ஆகவே நாம் பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு இந்த ஏவுகணைகளை வழங்கியது மிக மிக பொருத்தமான செயல். ஏனென்றால் நாம் குவாட் அமைப்பில் உள்ளோம். United States of America, Australia, Japan மற்றும் இந்தியா ஆகிய நான்கு நாடுகள் சேர்ந்து நாம் குவாட் அமைப்பில் உள்ளோம் நண்பர்களே. Philippines, South Korea, Australia, Japan, Taiwan இந்த நாடுகள் எல்லாமே அமெரிக்காவிற்கு ரீஜனல் அலையன்ஸ் நாடுகள், பிராந்திய நட்பு நாடுகள். ஆகவே நேட்டோ நாடுகள், பிராந்திய நட்பு நாடுகள், இந்தியா, இஸ்ரேல் ஆகிய நாடுகள் எல்லாமே சேர்ந்து சீனாவை தாக்கக்கூடிய காலம் மிக விரைவில் வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஏனென்றால் சீனா தனது முக்கியமான எதிரி அமெரிக்கா என்று கூறிக்கொண்டு வருகிறது. அமெரிக்காவை தாக்குவதற்கு முன்பாக தைவானை பிடிக்கவும் இந்தியாவின் மாநிலமான லடாக் மற்றும் அருணாச்சல பிரதேசத்தை பிடிப்பதற்கும் அதை முயற்சித்து வருகிறது நண்பர்களே. இது தேவையில்லாமல் பிரச்சனைகளில் சீனா அரசு தானே பிரச்சனைகளை வளர்த்து கொண்டு வருகிறது. இதனால் பாதிக்கப்படக்கூடியது சீனா தான் என்பது நமக்கு நன்றாகவே தெரிகிறது நண்பர்கள். நண்பர்களே, நம்ம நாட்டின் பாதுகாப்பு நாம் எந்த வகையில் உள்ளோம் என்ற போன்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் நமது Indraiya News சேனலில் உள்ள வீடியோக்களை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொன்றாக பாருங்கள் நண்பர்களே. நமது இந்திய அரசு கடந்த பத்தாண்டுகளில் எந்த வகையில் இராணுவத்தை முன்னேற்றியுள்ளது என்பதனை நீங்கள் கண்டு உண்மையிலே பெருமைப்படுவீர்கள் நண்பர்களே. ஏனென்றால் இந்தியராக பிறந்த நாம் நாம் நம்ம நாட்டின் பாதுகாப்பை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. அவை எதிர் நாடுகளிடமிருந்து எவ்வாறு காக்கப்படுகின்றன, அதற்கு தேவையான எந்த வகையான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் இந்த Indraiya News வீடியோ செய்தியினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.